அதிமுக சார்பில் தேர்தல் படிவங்களில் அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக அவைத் தலைவர் தமிழ் மகன் உசேன் கையொப்பமிட உத்தரவிடக் கோரிய மனுவை வரும் 22ஆம் தேதி டெல்லி உயர்நீதிமன்றம் விசாரிக்கிறது. இது தொடர்பாக அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ராம்குமார் ஆதித்தன் சுரேன் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் டெல்லி மற்றும் சென்னை உயர்நீதிமன்றங்களில் உள்ள வழக்கில் திருத்தப்பட்ட அதிமுக கட்சி விதிகளை தேர்தல் ஆணையம் ஏற்றது செல்லாது என்றோ அல்லது பொதுக்குழு செய்த தீர்மானங்கள் செல்லாது என்றோ அல்லது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வு செய்தது செல்லாது என்றோ அறிவிக்கப்படும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமியால் கையொப்பமிடப்பட்ட தேர்தல் படிவங்கள் செல்லாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் நலன் கருதி அவர்களுக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்படாமல் இருக்க அதிமுக அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேனுக்கு அதிகாரம் அளித்து தேர்தல் படிவங்களில் கையெழுத்திட உத்தரவிட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு வரும் 27ஆம் தேதி விசாரணைக்கு வருகிறது. பழனியில் பங்குனி உத்திர திருவிழாவில் 1800 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. பழனி மலை அடிவாரத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது தொடர்பான பொதுநல மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் ஆஜராகிய வழக்கறிஞர் பழனி பங்குனி உத்திர திருவிழாவில் 1800 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் கூடுதல் தெருவிளக்கு, சிசிடிவி கேமரா வசதிகள் செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் வாகன நிறுத்தம் வசதி குறித்து மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான அதிகாரிகள் முடிவெடுக்க கால அவகாசம் அளிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து வழக்கு விசாரணையை வரும் 26ஆம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலில் போலீசார் தாக்கியதால் வேன் ஓட்டுநர் உயிரிழந்ததாக கூறப்படும் வழக்கில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. சங்கரன் கோயில் அருகே உள்ள வடக்கு புதூரைச் சேர்ந்த வேன் ஓட்டுநர் முருகன் என்பவர் கடந்த 8ஆம் தேதி பெண் பக்தர்களுடன் கோயிலுக்கு சவாரி சென்று கொண்டிருந்த நிலையில் மதுபோதையில் வேனை இயக்கி விபத்திற்குள்ளானதாக கூறப்படுகிறது. தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் வேன் ஓட்டுநர் முருகனை விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து சென்றதாகவும் அங்கு போலீசார் தாக்கியதால் அவர் உயிரிழந்ததாகவும் கூறப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வழக்கு குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் முருகனின் உடற்கூராய்வு அறிக்கையை தங்களுக்கு போலீசார் வழங்க மறுப்பதாகவும் இதனால் தங்கள் தரப்பு உறவினர்கள் முன்னிலையில் உடற்கூராய்வு நடைபெற வேண்டும் எனவும் குற்றம் சாட்டிய உறவினர்கள் இது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையும் மனு தாக்கல் செய்திருந்தனர். மனுவை விசாரித்த நீதிபதி வேன் ஓட்டுநர் முருகன் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சில வீடியோ காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் காவல்துறையின் இதுபோன்ற செயல்களை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் கூறிய நிலையில் வழக்கின் விசாரணை அறிக்கையை வரும் 25ஆம் தேதி சிபிசிஐடி போலீசார் சமர்ப்பிக்க கோரி உத்தரவிட்டார்.
தென்காசி அருகே வேன் ஓட்டுநர் முருகன் காவலர்களால் தாக்கி உயிரிழந்த சம்பவத்தில் வழக்கு தொடர்பான ஆவணங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. சங்கரன் கோவில் அருகே உள்ள வடக்கு புதூரைச் சேர்ந்த முருகன் என்பவரின் வேன் ஆட்டோ மீது மோதிய சம்பவத்தில் அவரை போக்குவரத்து பணியிலிருந்த காவலர்கள் தாக்கினர். இதில் மயக்கமடைந்த முருகனை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் காவலர்கள் தாக்கி உயிரிழந்த முருகனின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்க கோரியும் சம்பந்தப்பட்ட காவலர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வழக்கு பதிவு விவரங்கள், உடற்கூராய்வு அறிக்கை, மாஜிஸ்திரேட் அறிக்கை உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய போலீசாருக்கு உத்தரவிட்டு வழக்கை பிற்பகலுக்கு ஒத்திவைத்தார்.
திண்டுக்கல் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி தினசரி கையெழுத்திட நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அரசு மருத்துவரிடம் லஞ்சம் பெற்ற வழக்கில் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிக்கு நிபந்தனைகளுடன் உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. இதனைத் தொடர்ந்து அவரது பாஸ்போர்ட் திண்டுக்கல் விசாரணை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் மறு உத்தரவு வரும் வரை தினசரி திண்டுக்கல் நீதிமன்றத்தில் அங்கித் திவாரி நேரில் கையெழுத்திட வேண்டுமென நீதிபதி மோகனா உத்தரவிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.